ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். என்னடா டைட்டிலில் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேனேன்னு பார்த்தா உண்மைதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவானி காலிங்கராயன் அணைக்கட்டு. ஆக்சுவலாக இந்த சம்மருக்கு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் தண்ணி சுத்தமாக கிடையாது, ஒரு பொட்டு கூட இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகி கிடக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி மே மாதம் ஒரு 13ஆம் தேதி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். 13/5/2025. சம்மருக்கெல்லாம் வெளியே போகிறதுக்காக எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடம் தேடிட்டு இருப்பாங்க. பட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தண்ணீர் இல்லை. அதுவும் அப்படியே சும்மா லைட்டாக கம்மியாக போயிட்டுருக்கு. இந்த அதுக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் ஏகப்பட்ட பேர் நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி மழை பெய்யாதனால சுத்தமாகவே ட்ரை ஆயிடுச்சு. அந்த ஒரு சைடு கடைசி எண்டில் மட்டும் தண்ணி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மட்டும் தண்ணி வந்துட்டுருக்கு. முன்னாடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். இங்கே பார்த்திங்கன்னா சேஃப்டி கிடையாது உங்களோட பொருளுக்கு எல்லாமே. அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
டேங்க அப்ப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 . என்ன வெயிலு!
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மட்டும் தண்ணி வருது பாருங்கள்.
ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
ஆமாம், அது குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரப்போ கண்டிப்பாக வர வேணாம், கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் இந்த இடத்துக்குலாம் தண்ணி வரும்போது வந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. பட் முன்னாடியே குளிக்கலாம். பட் இங்கெல்லாம் பாஸாக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போவும் நாங்கள் வந்து எடுக்கும்பொழுதும் தண்ணி கம்மியாக தான் போச்சு. பரவாயில்ல, அந்தளவுக்கு இருந்தது குளிக்கிற அளவுக்கு. பட் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே ரெண்டு ஃபேமிலிஸ் குளிச்சுட்டு இருக்காங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த சம்மருக்கு அவாய்ட் பண்ணிக்கணுங்க. காலிங்கராயன் அணைக்கட்டை தண்ணி இல்லை. தண்ணீர் வரும்பொழுது திரும்ப நான் ஒரு வீடியோ போடுறேன். சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன் தண்ணீர் எப்போ இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சம்மருக்கு வந்துடுங்க. பட் என்னென்னா ஸ்கூல் லீவே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் அதற்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுக்கிறப்ப இதில் பூந்து நடந்து வந்தோம். நானும் ஃப்ரெண்டு கனகராஜும் இதில் தான் வந்து அப்படியே இங்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போனோம். பட் இங்கே போனோம் அப்படின்னா நீங்கள் இந்த கடைசியில் போய் தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இதில் பார்த்துங்க, தண்ணியே சுத்தமாக இல்லை. ஓகே, ஆமாம், தண்ணி இல்லை.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வறண்ட நிலையில் கிடக்கும் காளிங்கராயன் அணைக்கட்டு. தயவு செஞ்சு யாருமே வந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மழை பெய்யாதனால எவ்வளோ சிரமம் பார்த்தீங்களா? இங்கே வந்தாச்சு. இங்கே தண்ணி அதிகமாக வந்து ஓவர் ஃப்ளோ ஆன தண்ணி தான் இங்கே வெளியே வரும். பட் இங்கே ஓவர் ஃப்ளோவுக்கே வழி இல்லாமல் இருக்குது. அவ்வளோ தண்ணி கீழே போயிடுச்சு. ஆகாயத்தாமரெலாம் நிறைய இருக்குது. எல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்கு. தண்ணியில் இருக்கிறது மட்டும் தான் பச்சையே பசையன்னு இருக்குது. மற்றெல்லாம் ஃபுல்லாக காஞ்சிருச்சு. காஞ்சி கருவாடாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அணையிலேயே தண்ணி இல்லை, சுத்தமாக இல்லை. தடுப்பணையில் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக தண்ணீர் வரும்பொழுது இந்த பக்கம் வரவே முடியாது, அவ்வளோ தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்குது. இதை நம்பி யாரும் வந்துட வேண்டாம். இதுதான் வந்து அந்த சைடு அப்படியே தண்ணி வருது, பவானி ரிவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துக்கு தண்ணீர் இருக்குது. பட் சேஃப்டியாக வரணும். பாறையெல்லாம் கால் வைக்கும்பொழுது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வரணும். இதுதான் மெயின். தண்ணீர் இல்லை தான். கண்டிப்பாக இதை நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த சம்மருக்கு இந்த காலிங்கராயன் அணைக்கட்டை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இங்கே அண்ணா சொன்னார் மீன் பிடிக்கிறேன்னா இன்னும் 2 மாதம் ஆகுமா தண்ணி ஃபுல்லாக வரத்துக்கு. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, அதற்கு முன்னாடி வர வேண்டாம். இதை நம்பி நீங்கள் கண்டிப்பாக வரவும் வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், தேன் பூச்சி ஏகப்பட்டது இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, கடிச்சிட போகுது. பாருங்களா, அந்த எண்டில் தண்ணி வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. தேன் பூச்சியெல்லாம் இவ்வளோதான்ட்டு கிடையாது, ஏகப்பட்டது இருக்குது, கடிச்சிரும். ஆமாம், அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. சேஃப்டியே கிடையாது. லோக்கல் பீப்புள் அங்கே இருக்காங்க, பட் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரியும், வழி தெரியும், ரெகுலராக வரவங்க தான். நீங்கள் குளிக்க வரணும்னா ஃபுல் சேஃப்டியில் வந்துருங்க, அதான் நான் சொல்லுவேன். வீடியோ பாருங்கள், 2025 எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டோட்டல் ட்ரை. இங்கே பாருங்கள், நடுதல் நின்றுருக்கேன். ஓகே, அங்கே பாருங்கள் ஊராட்சி கோட்டை மலையும் தெரியுது. இப்போ தேன் பூச்சி அங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பூச்சி அங்கே படுத்துட்டு அந்த வழி தான் வந்தேன், கொஞ்சம் பார்த்துங்க அந்த இடம். பாருங்கள், தண்ணீர் எவ்வளோ தண்ணீர் வந்துட்டுருக்கு. ஆமாம், இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ட்ரை. லோக்கலில் நிறைய பேர் வராங்க, ஆனால் வந்து தண்ணீர் இருக்குன்னு ஆசையில் வந்துடுறாங்க. பட் இங்கே துணி துவைப்பதற்கு இதுக்கு தான் வராங்க. பட்டு நீங்கள் சம்மருக்கு என்ஜாய் பண்ணுங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த பிளேஸ்க்கு நீங்கள் வர வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் வந்தால் மட்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுக்கப்புறம் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன் தண்ணீர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நண்பர்கள் இருக்காங்க, நான் கேட்டும் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு வெளியூர்லேருந்து வரவங்களாம் வராதிங்க. நம்ம நண்பர்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊருக்கு வர மக்களுக்கு நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் உடச்சி போடாதீங்க. என்னோட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த மாதிரி உடச்சி போடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கே வந்து குளிப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து நாம் காயம்பட்டு நம்மளால் வந்து ஒரு நம்ம ஊருக்கு வந்து இப்படி பண்ணுறான்னு சொல்லி இனிமேல் சொல்ல வேணாம். பட்டு வேறு பக்கம் அதை உடச்சி போட்டுருங்க. பட் ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க யாரும் உடைக்க மாட்டேங்க, சும்மா வரவங்க தான் அது மாதிரி உடச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அது பண்ணவும் வேணாம். ஒரு ஓரமாக பாட்டில் கொண்டு போய் எங்கேயாவது எடுத்து போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, சுத்தமாக ட்ரையாக இருக்குது. அங்கே மட்டும் தண்ணி வருது அந்த கடைசியில். அதுவும் சேஃப்டி கிடையாது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. உள்ளே இருக்க பாறையெல்லாம் வளவளன்னு இருக்குது, வழுக்கும், அது மட்டும்தான். இங்கேயும் பாருங்கள், பாட்டில்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட உடச்சி போட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை தண்ணி வந்துடும். ஸோ ஓகே, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரெண்டு பசங்க வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வாங்கினா அப்படின்ட்டு இருக்காங்க. தண்ணி வந்துடும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியெல்லாம் ஏறிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தாலும் எனக்கு என்னமோ தெரியல, தண்ணி வர மாதிரி ஐடியாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வீடியோ நான் போட்டிருக்கேன். பட் இப்போ எதுக்கு போடுறேன்னா தண்ணீர் இருக்கா இல்லையான்னு சொல்கிறதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு கோவில், அதோட பழைய வீடியோ லிங்க் எப்படி வரணுங்கிறதும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. Okay friends, bye.